தமிழக அரசு வருமானத்திற்காக ஒருபுறம் மதுக்கடையையும் மற்றொரு புறம் மணல் கொள்ளைகளையும் நடத்தி வருவதாக செய்தியாளர் சந்திப்பில் vanathi srinivasan குற்றம் சாட்டியுள்ளார்.
வேண்டும், தமிழக அரசு இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நேற்று மாலை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். ஆனால் இன்று அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அனுமதி அளிக்க மறுத்துவிட்டார். இன்று தமிழகத்தில் ஒருபுறம் அரசாங்கம் வருமானத்திற்காக மதுக்கடைகளை நடத்தி கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் இந்த மாநிலத்தினுடைய இயற்கை வளமாக இருக்கக்கூடிய மணல், அது வெறுமனே ரிசோர்ஸ்ன்னு மட்டும் பார்க்க முடியாது. ஏனென்றால் சுற்றுப்புற சூழல், புவி வெப்பமயமாதல், மக்களுடைய நீராதார பிரச்சனைகள், விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் இந்த மணல் என்பது ஒரு காரணமாக இருக்கிறது. மணல் இருந்தாதான் ஆத்துல நீர் நிற்கும், கீழே கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகும். ஆனால் அனுமதிக்கப்பட்ட இடங்களை விட மிக மிக அதிகமான அளவில் தமிழகத்தில் மணல் கொள்ளை நடந்திருக்கிறது. அரசாங்கத்திற்கு சரியாக வருமானம் வராமல் அதில் இடையில் இருப்பவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் சாப்பிட்டிருக்காங்க. இது பற்றி விவாதிப்பதற்கு தமிழகம் இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலம், இந்தியாவுக்கே வழிகாட்டுற மாநிலம் எல்லாம் உள்ள உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பத்தி ஏன் விவாதிக்க மறுக்கிறார்கள்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.